எடப்பாடி பழனிச்சாமி 70 வது பிறந்த நாள் விழா. ஓசூரில் அதிமுகவினர் ஜூஸ், பழங்கள் வழங்கி கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் ஓசூர் பஸ் நிலையம் அருகே பொதுமக்களுக்கு கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டன. சுட்டெரித்து வரும் கோடை வெயிலை சமாளிக்க அதிமுக சார்பில் தினமும் தண்ணீர் பந்தல் அமைத்து பல இடங்களில் நீர்மோர் பானகம், பழங்கள் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியின் பிறந்த நாளை முன்னிட்டும் பொதுமக்களின் தாகத்தை கணிக்கவும் 21வது நாளாவதாக இன்று ஓசூர் வட்ட கழக செயலாளர் முன்னாள் கவுன்சிலருமான நந்தகுமார் தலைமையில் தர்பூசணி, வெள்ளரிக்காய், எலுமிச்சைச்சாறு உள்ளிட்ட பல வகையான பழ வகைகளை ஓசூர் பஸ் நிலையம் அருகே பொதுமக்களுக்கு அதிமுக தொண்டர்கள் வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக 1வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அசோக் ரெட்டி, லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மாவட்ட துணைத் தலைவர் பாலுசாமி, 30வது வார்டு வட்ட செயலாளர் சூடப்பா, ஜே.ஜே. ராமச்சந்திரன், வட்ட செயலாளர் மணி, தேமுதிக ஆட்டோ சங்க தலைவர் சந்திரன், பிரேம்குமார் நடராஜ், மகளிர் அணி ஜமுனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நீர்மோர் மற்றும் பழங்களை வாங்கி சென்றனர்.